கூட பேச, தெளிவான சத்தியத்தை நமக்கு போதிக்க கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்த ஜெபம் பண்ணுமா?
பரிசுத்த பிதாவே, அருமையான ஆண்டவரே, மாலை வேளைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. போதகரை ஆரம்பித்து நீர் வெளிப்படுத்துகிறீர்கள், வெளிப்படுகிறீர், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் ஆண்டவரே சப்பா. பிள்ளைகளோடு கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
எசேக்கியேல் 33ஆம் அதிகாரம் 1, 2 படிங்க. எசேக்கியேல் 33:1, 2, பக்கம் 1002. சத்தம் போடக்கூடாது.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரோடே பேசி அவர்களோடு சொல்ல வேண்டியது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்பண்ணுகையில் தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவற்காரனாக வைத்த பின்பு இவன் தேசத்தின் மேல் பட்டயம் வருவதைக் கண்டு எக்காளம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கும் போது.
ஆ. ஏ. ம். ம். போதும் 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 போதும்.
எக்காளத்தின்.
அதாவது மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரோடே பேசி அவர்களோடே சொல்ல வேண்டியதாவது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வர பண்ணுகையில். தேசத்தின் மேல் பட்டயம், தேசம்னா கிராமம் இல்லை, பட்டணம் இல்லை, தேசம். இந்திய தேசம்னா எத்தனை மாநிலம், எத்தனை மாநிலம், எத்தனை மாவட்டம், எத்தனை கிராமம், எத்தனை குடும்பம், எத்தனை தெருக்கள், எத்தனை மனிதர்கள், அப்படி போது கணக்கு. அப்போ தேசத்தின் மேலே பட்டயம் வருதான். தேசத்தின் மேல் பட்டயம் வர பண்ணுகையில் தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளில் உள்ள ஒருவனை அழைத்து, ஒருவனை உங்கள் எல்லையில தங்கள் எல்லையில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவல்காரனாக வைக்க சொல்றாரு. அவனை காவல்காரனா வை, அந்த பட்டயத்துக்கு ஜனங்க தப்பி வைத்துக் கொள்ளும்படி. ஆமா, பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் சொல்றாரு, தேசத்தில் பட்டயத்தை வர பண்ணுங்கள். புதிய ஏற்பாட்டில் பிசாசு பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று. ஆமா, பிசாசு தான் பட்டயத்தை கொண்டு வர. பட்டயம்னா நியாய தீர்ப்பு. சதக் சதக்குன்னு பட்டயத்தால் போடுறது, சாபத்தால, பாவத்தால, வியாதியால, வறுமையால, தேசத்தின் மேல உலகம் ஃபுல்லாக நடக்குது. சந்தேகம் தான் போய் இன்னைக்கு பத்திரிகை செய்தி பாருங்க, தொலைக்காட்சி நியூஸ் எல்லாம் பாருங்க, டெய்லியும் பாருங்க, எங்கே பார்த்தாலும் பட்டயம் தான், எங்கே பார்த்தாலும் பிரச்சனை தான், எங்கே பார்த்தாலும் கொலை தான், எங்கே பார்த்தாலும் வறுமை, தரித்திரம், எல்லா கேடுபாடும் நடக்குது தேசத்தில். என்றைக்கு எல்லா நாட்களும் நடக்குது. ஆனால் காவல்காரன், தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவல்காரனாக வைத்த பின்பு.
அந்த காவல்காரன் தான். அந்த காவல்காரன் எல்லாரும் மாதிரி இருக்கக்கூடாது. அந்த காவல்காரன் ஆண்டவராகிய இயேசு. இயேசு தான் காவல்காரன். இயேசு தான் பிசாசின் கிரியைகளுக்கு மனுஷனை தப்பி வைக்க முடியும். பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு, பொல்லாத மனிதர்களுக்கு எல்லாத்துக்குமே இயேசு தப்பிப்பார். அந்த காவல்காரன் இயேசுவை தன்னகத்தே கொண்டவனாக இருக்கணும். இயேசு காவல்காரா இருந்தார். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல. பிசாசு திருடுறது, கொல்றது, பட்டயம் எங்க எல்லாரும் மேலே வருது. இயேசு ஓடி ஓடி என்ன பண்ணார்? காவல் காக்கிறார். பிசாசு துரத்துறாரு, வியாதி தான் சுகமாக்குறாரு. அப்போ அந்த காவல்காரனாக, காவல்காரனை வைத்த பின்புன்னு சொல்லப்படுது. காவல்காரன் இல்லாத வீடு எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. காவல்காரனே இல்லை, வீட்டை கொள்ளை அடிக்கிறாங்களா இல்லையா? காவல் இல்லாத வீட்டில் காவல்காரன் நல்லா ரைஃபிள் வச்சு நின்று இருப்பான். திருட வந்தானா ஓடி வெளியே ஓடிடுவான். காவல்காரனே இல்லைனாக்கா அது உரிமையாக வரான், இந்த வீட்டில் காவலே இல்லைன்னு. அதனால் இயேசு உங்களுக்குள்ள இருந்தால் ஒரு வேளை எழுத்துப்படி உங்களுக்கு வாட்ச்மேனு காவல்காரங்க உங்கள் வீட்டில் இல்லைனா நீங்களே இயேசு உள்ளத்துல தான். உங்கள் ஏரியா பக்கம் பிச்சை அசுத்தாய் வராது. இயேசு உள்ளத்தில் இருக்கணும். இயேசு தான் காவல்கார். இயேசு தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்தினாக்கா இந்த பிசாசும் தெரியும், பொல்லாத மனிதன் தெரியும், திருடன் எழுத்துப்படி திருடன் கூட அந்த பக்கம் வர மாதிரி அனுமதிக்க மாட்டார் ஆண்டவர். உள்ள இயேசு இருக்கணும். இயேசு தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு வெளிப்படுத்தினா பரிசுத்த ஆவியானவர், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியா உள்ளத்தில் இருந்தாருனாக்கா அந்த வீட்டை பட்டயம் நெருங்காது, நியாய தீர்ப்பு நெருங்காது, பிசாசு நெருங்காது, வியாதி நெருங்காது, பிரச்சனை நெருங்காது. அப்போ இயேசுவாகிய அந்த காவல்காரர் நமக்குள்ளே இருக்கணும். புதிய ஏற்பாட்டில் அந்த மாத்தாள் சொல்றா, அவன் தம்பி லாசரு வியாதிப்பட்டு செத்துட்டான். இயேசுகிட்ட ஒரு வார்த்தை சொல்றா பாரு, இயேசுவே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் சொல்றான் பாரு. கரெக்டா இயேசு இருந்திருந்தாக்க மரிக்க மாட்டான். அப்ப இயேசு இல்லை அந்த வீட்டில். ஆனால் வியாதி வந்து என்ன பண்ணுது? பிசாசு முத்தி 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 கட்சியில் லாஸ்ட் செத்தே போட்டான். கட்சியில் அடக்கம் பண்ணி 4 நாள் ஆகி போச்சு. அப்போது சொல்கிறா மாத்தாள், ஏசப்பா நீ மட்டும் எங்கள் வீட்டில் வந்து போய் நின்றீங்கனாக்கா காவல்காரனாதீனா இந்த நடந்திருக்காது. ஏன்னா எங்கள் வீட்டில் இயேசு இல்லாத போயிட்டாரு, நீர் இல்லாத போயிட்டு சொல்கிறா, இயேசுக்கிட்டே சொல்கிறா. அப்போது அந்த வசனம் தெரியுங்க, யோவான் 11ஆம் அதிகாரம், யோவான் 11 4, 5, 6 படி. யோவான் இல்லை, யோவான் 11 3, 4, 5 படி.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள்.
ஆ ம் ம்
இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது.
ம் ம் ம்
தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார்.
ஆ
இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரிகளிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார்.
ம்
அவன் வியாதியாயிருக்கிறதாக அவர்கள் கேள்விப்பட்ட போது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார்கள்.
அதாவது அவன் வியாதியா இருக்கிறதற்காக, வியாதியா இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது, வியாதியா இருக்கிற கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு என்ன பண்ணாரு? அங்க சொன்னா கூட இங்க வியாதி சுகமாயிடும். ஆனா அவர் சொல்லலை, அது சொல்லவே இல்லை. ஏன்னா தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக இருக்குது. ஏன்னா இவனை செத்தவனை உயிரோடு எழுப்ப போறேன், இந்த செய்தி உலகமெல்லாம் போய் என் நாமம் மகிமைப்பட போகுதுன்னு சொல்லிட்டு வியாதியாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு நிவர்த்தி, பாவ நிவர்த்தி, ஜீவ சரு தேவன் தர கொடுக்கவே இல்லை. இன்னும் 2 நாள் உட்காந்து கம்முன்னு அமைதியாக வாய் முடிக்கிறார். இது எதை குறிக்க தெரியுமா? நீ கூட உங்க குடும்பத்தை யாராவது வியாதி வறுமை தரித்திரத்தை இருந்தாக்கா ஜீவ சர்வ தேவன் தர கொடுத்து ஒரு பாவ நிவர்த்தி ஜெபம் பண்ணாத அமைதியாக உட்காந்து கவலைப்பட்டு தான் வியாதி பற்றி கட்சியில சேர்த்து அடக்கம் பண்ணி மண்ணு போட்டு மூடிடுவாங்க. அதாங்க செய்கிறார். ஏன்னா நான் போய் 4 நாளைக்கு அப்புறம் அவனை உயிரோடு எழுப்பி, இயேசு மரித்தோர் கூட உயிரோடு எழுப்ப முடியுன்றது நிரூபிக்கிறதுக்காக அமைதியாக இருந்தாராம் 2 நாளாக. இன்னும் போவே இல்லை, போகவும் இல்லை, அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்யவும் இல்லை. ஜீவ பாவத்துக்கான பரிகாரத்தை தேவன் முழு உலகத்துக்கு அசுத்தாய் வந்து வியாதி சுகமும் ஆகலை. இது அர்த்தம் புரியுதா? நீங்க கிறிஸ்துவே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காத வரைக்கும் பட்டயம் நியாய தீர்ப்பு உங்க வீட்டை விட்டு கடந்து போகாது. சாபம், மரணம், வியாதி, வறுமை, தரித்திரம், கடன் தொல்லை மாறாது. அப்போ 16ல இருந்து படிங்க.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாக சொன்னேன். நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் இருக்கிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன்.
எந்த படிக்கிற?
15.
படி, பஸ்ல வா. 16.
இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்றார். அப்பொழுது தீத்துமு எனப்பட்ட தோமா மற்ற சீஷர்களை நோக்கி, அவரோடு கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்றான். இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாளாயிருக்கிறது என்று கண்டார். பெத்தானியா ஊர் எருசலேமுக்கு முன்பாக சமீபமாய் ஏறக்குறைய 2 மைல் தூரத்தில் இருந்தது. யூதரில் அநேகர் மார்த்தாள் மரியாள் என்பவர்களுடைய சகோதரனை குறித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவர்களிடத்தில் வந்திருந்தார்கள். இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள். மரியாளோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள். மார்த்தாள் இயேசுவினிடத்திற்கு வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்.
போதும். என்ன அர்த்தம்னா, காவல்காரன் இல்லாத வீடு அதுதான். இதுதான் காவல்காரன் இல்லாத வீடு. எப்பா எங்கள் வீட்டுக்கு வாட்ச்மேன் இருந்திருந்தாக்கா எங்கள் வீட்டில் திருட்டு போயிருக்காது. வாட்ச்மேன் இல்லாத போயிட்டாரு, அதனால் திருடன் உள்ளே புகுந்து எல்லாத்தையும் திருடி போயிட்டான். யார் அந்த திருடன்? பிசாசு. திருடி கொன்று அழிச்சிட்டான். யாரை? லாசருவை. அப்போது காவல்காரன் இல்லாத வீடாக இருக்கக்கூடாது. அதான் சொல்றா பாரு. மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால்.
அங்க இயேசு இல்லை. இயேசு இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாரு? வியாதிப்பட்டா பார்த்து வேடிக்கை பார்த்துருப்பாரு. நம்மனா ஐயோ வியாதி வந்துச்சே டாக்டர் கிட்ட போவோமே, நம்ம நாக்கு செம்பு உச்சி கொட்டிட்டு இருப்போம். பாவ நிவர்த்தி பண்ண ஜீவத்தை தேவன் தர உலகத்துக்கு கொடுக்க தெரியல, நீ எந்த புரோஜனம் கிடையாது. ஒரு வியாதிப்பட்டிருந்தா இயேசு பட்டுன்னு 1008 யோசனை பண்ண மாட்டார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக. ஆமா, அந்த வேலையை செய்வாரு. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் நன்மை தீமை கனியை சாப்பிட்டு தான் அது ஏதோ ரூபத்தில் வியாதி பிடிச்சி முத்தி மரணத்துக்கு ஏதோ போய்க்கிறான், மரணத்தை நோக்கி போறான். இயேசு பார்த்து தான் பற்று வேடிக்கை பார்த்து பற்று ஒரு ஜீவனை கொடுத்து பாவத்துக்கான பரிகாரம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழுவதும் அது ஒரு பசுத்தாவி இறக்கி அந்த வியாதியை ஸ்டாப் பண்ணி, அதான் காவல்காரன் வேலை. காவல்காரன் இல்லாத வீடு எப்படி வச்சு பார்த்தியா? மரணம் நேரிடும், வியாதி வரும், தரித்திரம் வரும், அவமானம் வரும், வெக்கம் வரும், நிந்தை வரும். கானாவூர் கல்யாணத்தில் இயேசு காவல்காரர் மாதிரி இருக்கிறார் பாருங்க. திராட்சை ரசம் குறைவுபட்டு போச்சு, காவல்காரங்க இயேசுவே இருந்தாங்க, என்ன ஆயிருக்கும்? கானாவூர்கள் அவமானமாக போட்டுருக்கோம். தண்ணி திராட்சை ரசமாக மாற்ற யாருக்கும் தெரியல. கல்யாண வீடு அந்த கானாவூர் கல்யாணத்தில் யூதர்கள் திருமண வீட்டில் திராட்சை ரசம் குறைவு போட்டு போய் எவ்வளோ நடந்துக்குது. அந்த மாதிரி சரித்திரம் சொல்லுது. கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவாது வாழ்நாளெல்லாம் சகிப்பாங்க அந்த மாப்பிள்ளையை பொண்ணையும் பார்த்து. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான இடம் அந்த இடம். அந்த இடத்துல இயேசு இருந்தார் காவல்காரர். ஆமாம், டக்குன்னு ஒரு அற்புதம் செய்கிறார். தேவன் தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்துவ கொடுத்தா ஒரு அற்புதம், தண்ணி கூட திராட்சை ரசம் ஆயிடும். 5 அப்பம் 2 மீன் இயேசு அங்கே இருந்தாரு. வானத்தால தோத்திரம் பண்ணார். 5 அப்பம் 2 பலுகி போச்சு. எங்கெல்லாம் இயேசுக்கிறாரோ அங்கெல்லாம் பிசாசு வெக்கப்பட்டு போயிடுவான். பிசாசு காரியம் வாய்க்காது. அவர் காப்பாற்றுவார், விடுதலை ஆக்குவார், சுகம் கொடுப்பார், விடுதலை எல்லாமே செய்வார். அதுதான் இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழாதே. இயேசுவை உள்ளத்தில் வைத்துக்கொண்டு எந்த நாட்டுக்கு போ, எந்த தேசத்துக்கு போ, இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பரிசுத்தாவி உங்ககிட்ட இருப்பார். ஆமாம், எந்த கள்ளனோ எந்த திருடனோ எந்த பிசாசும் உன்னை அழிக்கவும் முடியாது, கொல்லவும் முடியாது, திருட முடியாது. கையை தட்டு, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இயேசு இல்லைன்னா அந்த இடத்துல பிசாசு தான் உன் இதயத்திலேயும் உன் குடும்பத்திலேயும் இருப்பான். அவன் பட்டயத்தை கொண்டு வர்றதும், வியாதியை கொண்டு வர்றதும், பிரச்சனை கொண்டு வர்றதும், அவமானத்தை, வெக்கத்தை, சண்டை, சாடி, பிரிவினை, வறுமை, கடன் தொல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை வச்சுக்கிறான் பிசாசு. அதனால்தான் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளணும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் எடுத்து வாருங்கள், நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என் வார்த்தையால் நிலைத்திருந்தால் எந்த பிசாசும் உங்க வாழ்க்கையில மேற்கொள்ள முடியாது. வாழ்நாளெல்லாம் ஜாலியாக வாழ்ந்துட்டு பரலோகத்துக்கு போய் சேர்ந்துடலாம். வானாப்பா இந்த இயேசு வானா எனக்கு வானா, காவலாளி இல்லாத வீடு. இங்கே பாரு, மாத்தாள் வீட்டில் இயேசு இல்லாத வீட்டில் அந்த மாத்தாள் மரியாள் வியாதிப்பட்டு ஐயோ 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 என் சகோதரன் ஆயிரானே, ஐயோ இயேசு இல்லையே இயேசு இல்லை, இவங்களே பாவ நிவர்த்தி பண்ணியிருக்கலாம், தெரியல அவங்களுக்கு. அதுக்கப்புறமா தான் அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை சிலுவையில் குத்துட்டு போய் உலகமெல்லாம் போய் நீங்களே பாவ நிவர்த்தி பண்ணி நீங்களே ஜனங்களை விடுதலை ஆக்குங்க, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் நீ கூட உங்கள் குடும்பத்தில் யாராவது வியாதிப்பட்டு திருடனாகி பிசாசால பாதிக்கப்பட்டிருந்தா, தலைமையில கை வச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு மாத்தால கவலைப்பட்டு கவலைப்பட்டு வியாதி புத்தி புத்தி கட்சி சேர்த்தே போய் கட்சி அடக்கம் பண்ணி ஆகி 4 நாள் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் இயேசு வராரு. வந்து என்ன பண்ணாரு? நான் மரித்தோர் கூட உயிரோடு எழுப்ப முடியும்னு சொல்லி இந்த சம்பவத்துக்குள்ள நிரூபிச்சுட்டு போனார். ஏன்னா காவலாளி அவர். பிசாசு பாவத்தையும் மரணத்தையும் கொடுக்குறான், இயேசு உயிர்த்தெழுதலே கொடுக்குறாரு. கையை தட்டு அவருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு சொல்றாரு, இயேசு சொல்றாரு, நானே உயிர்த்தெழும் ஜீவனுமா இருக்கிறேன். அவ்வளோ பெரிய இயேசு உள்ளத்துல வச்சுக்கிட்டு நீ கவலைப்படக்கூடாது. ஆமா, இயேசு பிசாசு மரணத்தை கொடுக்குறான், இயேசு உயிர்த்தெழுதல கொடுக்குறார். அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்தாரு பாருங்க. லாசருவே வெளியே வரனா மரணம் டெல்லி பரிசுத்தாவி வரைக்கும் ஒரு செத்த உயிரோடு வந்துட்டான். அதனால இவ்வளோ பெரிய இயேசு வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ரசனையாக வாழலாம் நீங்க. ஆமா, இயேசு இல்லாம ஒரு நிமிஷம் இருக்காதீங்க. நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவனில் என் வார்த்தை அவன் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லப்படுது. அப்போ தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லையில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவல்காரனாக வைத்து, அந்த காவல்காரன் தான் ஊழியக்காரன். கிராமங்கள் தோறும் சபை இருக்குது, பட்டணங்கள் தோறும் சபை இருக்குது. அங்கே பாஸ்டர் என்ன பண்றாரு? அவர் தான் காவல்காரர். கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பிசாசத்தை வந்து விசுவாசிகளை பாதுகாக்கணும். அவர் இயேசு போல இருக்கணும். ஆமா, இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி, ஆமா, இயேசு ரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். சகல பாவம் சுத்தி பரிசுத்தாவி வந்து தேவதூதர் காப்பாற்றி விட்டுடலாம் விசுவாசியை. அந்த மாதிரி ஊழியக்காரனா இருக்கணும். ஆமா, ஊழியக்காரன் உன்னை கெடுத்து பேசி உன்னை திட்டி சபிச்சு அப்படிப்பட்ட ஊழியக்காரனா இருக்கக்கூடாது. இயேசுவை போல ஊழியக்காரன், இயேசு உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட ஊழியக்காரன். அப்படிப்பட்ட சபையில நீங்க அங்கமா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஊழியக்காரனுக்கு விசுவாசிகள் நீங்க பாக்கியசாலிகள். அவர் எங்க போனாலும் விசுவாசிகளா ஜெபிப்பாரு. தேவன் தனக்குள்ள கிறிஸ்துவை கொடுப்பாரு. அசுத்தாவி தோத்தார், பரிசுத்தாவி இறக்குவாரு. ஊழியமே ரசனையா இருக்கும், ரகலையா தான் இருக்கும். அதனால நீங்களும் அந்த இயேசு உள்ளத்துல வச்சுக்கோங்க. பெரிய கம்ப சூத்திரம் இல்லை. எப்படி பிசாசு உள்ள நுழையிறான், பட்டயத்தை எப்படி கொண்டு வரான், நியாய தீர்ப்பை, வியாதி, வறுமை, தரித்திரத்தை, நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு உலகத்துக்கு காட்டா பிசாசு வந்து உனக்கு எல்லா தொல்லையும் கொடுக்குறான். நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கும் நாளிலே, ஆமா, சாவுன்னா பாவம், சாபம், மரணம், வியாதி, வறுமை, முடிவு தான் சாவு. மரண சக்திகளெல்லாம் கொண்டு வரான். நன்மை தீமை காரியம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பிசாசு காவலாளியாக உன்னை அழிச்சே போடுறான். இயேசு காவல, இயேசு தேவ நீதி உயிர்த்தல் ஜீவ விருட்சத்துக்கு இயேசு நானே வழி, என் பிதா ஜீவ குமாரன் ஜீவன் ஜீவ சரீரம் ஜீவரத்தம். தேவனுக்கு தனக்கு முழு உலகம் நிகருக்கு நிகராக கொடுத்துட்டீங்கன்னா பரிசுத்தாவி வருவார், தேவதூதர் வருவார். நீ எந்த நாட்டுக்கு போகலாம், எந்த தேசத்துக்கு போகலாம், நீ இங்கிருந்து தூரத்தில் சொல்லலாம். தூரத்தில் ஒரு தாய் தகப்பனு விடல. இயேசு இங்கே சொல்றார், தூரத்தில் அற்புதம் நடக்குது. கானானியர் ஸ்திரீயின் மகள், மகன் தூரத்தில் இருக்கிறா, இவ இயேசுகிட்ட வந்து கெஞ்சுங்கிறா.
என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுறா. எந்த தாய்க்கு எந்த மகன் தான் பிரச்சனை இல்லாத மகளாகிறா? எல்லா தாய்க்கும் எல்லா மகளும் பிரச்சனையான மகள் தான். ஏசு சொல்றாரு, போ, உன் விசுவாசம் பெரியது. இயேசு ஜீவ சரு தேவன் தர அத்தனை பிசாசு ஓடி பசுத்தாய் வந்துச்சு. வீட்டில் போய் பார்த்தா நல்லா தலையெல்லாம் வாரி நல்லா லிப்டிக் எல்லாம் போட்டு நல்லா போட்டு அப்படி முகெல்லாம் பூத்து அப்படியே சூப்பராக வந்து உட்காந்துக்கிறான். இவ போய் பார்க்குறான். இங்கே சொன்னால் தூரத்தில் பேய் அடிச்ச மாதிரி கொடி பிசாசால் கொடிய என்ன வேதப்பட்டாலும் அவ்வளோ கொடிய வேணும், முகெல்லாம் பேய் அடிச்ச மாதிரி இருக்குது. இவர் இங்கே சொல்றாரு, போ உன் விசுவாசம் ஆக கிடையாது. இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் மக பேர் தேவன் முழு அசுத்த பசுத்தா இறங்கிச்சு. இவ இங்கிருந்து வீட்டுக்கு போய் பார்க்குறா. போய் பார்த்தாக்கா அப்படி முகெல்லாம் பூத்து நல்லா நல்லா குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு முகெல்லாம் போட்டு எல்லாம் ஃபேர் லவ்லி எல்லாம் போட்டு நல்லா என்னடா ஏமா அல்லேலூயா. இயேசு அந்த மாதிரி செய்கிறார். இயேசு நல்லவர். அல்லேலூயா. ஆமா, எந்த பிசாசும் ஓடி போடாது. ஜீவப்பம் பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகள் தின்னுமேன்றா புறஜாதி. இயேசு ஜீவப்பம், ஜீவ வார்த்தை, ஜீவ சர்ற, ஜீவ ரத்தம். தேவதை உடனே நாய் அசு நாயின பிசாசு ஓடி போச்சு. அசு கொடிய வேணும் கூட பசுத்தா ஏறி நல்லா சூப்பரா இருக்கிறா. ஆள் போய் பார்த்தா வித்தியாசமா இருக்குது. ஆளே வித்தியாசமாயிட்டான். முகெல்லாம் பூத்து மலர்ந்து அப்படியே என்ன ஆளே வித்தியாசமா இருக்கிறான். அந்த மாதிரி நடந்த சம்பவம் நீங்க வாசித்து பாருங்க சுவிசேஷத்துல. அதனால இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கல. அசுத்தாய் ஓடும் பசுத்தாய் இறங்கிடும். ஜெபம் பண்ணுவோம். அதனால தைரியமா இருங்க, உற்சாகமா இருங்க. காவல்காரர் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு ஒரு ஜீவன், நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அப்படிதான் ஆதாம் ஏவாள் உண்டாக்குறார். ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ வித்தத்திலே சொன்னாரு. தோட்டத்தின் நடுவில் பிசாசு நன்மை தீமை கனியை சாப்பிட்டது. பிசாசு கிட்ட சிக்கிட்டா ஏவாள். புருஷனும் கொடுத்தா அவனும் சிக்கி உலகத்தையே பிசாசு ஆக்கிட்டான். பட்டயம் உலகம் ஃபுல்லா நோவா காலத்து உலகமே ஆயிடுச்சு போச்சு. சோதோம் கொமோரா பட்டணமே போச்சு. இப்போ நோவா காலத்துல தான் மனுஷன் இப்போ அதோட மோசமெல்லாம் நடக்குது. சோதோம் காலத்துல நடக்குது. பிசாசு பயங்கரமாக திருடவும் கொள்ளாய்க்கு தான் கடைசி கடைசி காலத்துல நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்றாரு. கிறிஸ்து இல்லைன்னா ரொம்ப டேஞ்சர் இந்த உலகத்தை. படிப்பு இருக்கலாம், பணம் இருக்கலாம், காசு எல்லாம் இருக்கலாம். திடீர்னு செத்து போறான். ஆக்சிடென்ட், வியாதி, வறுமை, பிசாசு தற்கொலையே பண்ணிக்கிறான். நல்லா தான் இருக்கிறான், நல்லா கோடி கோடியாக வச்சுக்கிறான். மான மாடிகள்லாம் திடீர்னு பார்த்தா தற்கொலை பண்ணுறான். என்னன்னே தெரியல. அந்த பாவம் விடாத அவனை. பிசாசு திருடவும் கொள்ளாய்க்குத்தான காரியத்தெல்லாம் செய்யறான். கொள்ளை நோய் வந்து, ஆபத்து வந்து, வியாதி, எந்த ரூபத்தில் பிசாசு இந்த பாவத்தை மரணத்தை கொடுத்து அழிக்கிற வேலை தீவிரமாடுறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொன்னார். ஜெபம் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே எங்களோடு கூட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற தாவே. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி எசேக்கியேல் 33:1, அவர் மனுபுத்திரனே, உன் ஜனத்தின் புத்திரரோடே பேசி அவர்களோடே சொல்ல வேண்டியதாவது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்பண்ணுகிறேன். தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லையிலுள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவல்காரனாக வைத்த பின்பு.
ஆண்டவரே, அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷ போதகர், இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் விசுவாசிகள், காவல்காரர்கள். நீங்க உலகத்துக்கே ஒளியார், பூமிக்கே உப்பாக்கிறீங்க, குடும்பத்துக்கே ஒளியார். இயேசு உங்கள் உள்ளத்தில் இருந்தா நீங்க தான் காவல்காரங்க. அந்த இயேசு சரீரத்துக்கு அடங்காத சக்தி எதுவுமே கிடையாது. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். தேவனுக்கு ஆதாம்னு முழு உலக உணர்வு அசுத்தாவி ஓடியே போடுவான். பிசாசு கள்ளன் எல்லா பட்டய நியாயத்தீர்ப்பாலும் ஓடி பரிசுத்தாவி ஊற்றப்படுவாங்க, பாதுகாக்கப்படுவாங்க. கர்த்தாவே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத, இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பேசுகிற பவுல் சொல்றாரு. பாவியிலும் பிரதான பாவி அந்த பவுல், எல்லாரும் அடித்து நொறுக்கின்னு ரவுடித்தனம் பண்ணியிருந்த பவுல் கிறிஸ்துவ சொந்த ரட்சகர் என்று, கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்லி அவனே காவல்காரனாக்கி தெசலோனிக்கர், கொரிந்தியர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம்லாம் பெரிய சபைகளை ஸ்தாபிக்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறான்றான். கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொன்னான். பெரிய ஸ்டேட் பவுலா மாறி உலகத்தையே கலக்கிற பவுலா மாறிட்டாரு. அதே போல பழைய ஏற்பாடு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, எஸ்தர், ராஜாத்தி, வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போற்றுகிறதே. இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து எஸ்தரா யூத குலத்தையே காப்பாத்துறது பார்க்கிறோம். கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருத்தையும் அப்படியே ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சரி, இயேசு இயேசு சாமண்ட வாக்குத்தத்தத்தை எங்க பேர் சொல்லி பிதா, குமாரன், ஆதாம் முழு உலகத்துக்கு கூட வாழ்நாளெல்லாம் கொடுக்குறோம். இடைவிடாம கூட எக்காலம் சோர்ந்து போகாமல் கொடுக்குறோம். பாவட்டும் மண் ஓட்டும் பரிசுத்தாவி ஊட்டப்பட்டோம். எல்லா சாபத்துக்கும் பாவத்துக்கும் மரணத்துக்கும் பட்டயத்துக்கும் நியாய தீர்ப்புகளை தப்பிக்கும்படி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருத்தையும் அப்படியே ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்துல எல்லா ஜெபத்தையும் ஏற்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர். துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியாக சபை நடந்து ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் யூடியூப்ல போங்க, ALC VELLORE search பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள், உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 26/1/2024 அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மறுபடி மறுபடி கேளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவுகள், பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்திகளை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பகுதி என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என்னம்மா, போன் எல்லாம் கிடையாதும்மா.